தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு இந்த காலை வேளையிலே சிதறடிக்கிறவனை குறித்து நாம் சிந்திக்கிறோம். கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை சேர்க்கிறவர், நம்மை சிதறடிக்கிறவர் அல்ல. உடைந்து போன நம்மை ஒன்றாக்குகிறவர் கர்த்தர். ஒன்றுமில்லாத உன்னை தூக்கி எடுத்து உன்னை கர்த்தர் தம்முடைய சமூகத்தில் நிறுத்தும்படியாய் விரும்புகிறவர். ஆனால் உன்னை சிதறடிக்கும்படியாக அந்தகார வல்லமைகள் வருவதை குறித்து நாகூம் தீர்க்க தரிசனத்திலே வாசிக்கிறோம். நாகூமின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசித்தோமானால், சிதறடிக்கிறவன் உன் முகத்துக்கு முன்பாக வருகிறான், அரணை காத்துக்கொள், வழியை காவல் பண்ணு, அறையை கெட்டியாய் கட்டிக்கொள், உன் பெலனை மிகவும் ஸ்திரப்படுத்துவேன். தெய்வ பிள்ளையே, இந்த உலகத்திலே சிதறடிக்கிற ஒருவன் உண்டு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்படிப்பட்டவன் இந்த உலகத்திலே சுற்றி அலைந்து கொண்டிருக்கிறான். கூட்டத்தையோ அல்லது சபையையோ அல்லது குடும்பத்தையோ உடைக்கிறவன், ஒற்றுமையை கெடுக்கிறவன், சமாதானத்தை இழக்கச் செய்கிறவன், அமைதியை கெடுத்து போடுகிறவன், இப்படிப்பட்ட சாத்தான் இன்றைக்கு உலகம் எங்கும் சுற்றி கொண்டிருக்கிறான். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இவன் ஜனங்களை சிதறடித்து தேவனுடைய வார்த்தையில் நிற்காதபடிக்கு, தேவனுடைய அபிஷேகத்தை விட்டு விலகி ஜெபத்திலே தரித்திருக்க முடியாதபடிக்கு, தேவனோடு ஐக்கியம் வைக்காதபடிக்கு பல காரியங்களை கொண்டு வந்து நம்முடைய ஆத்துமாவையும் குடும்பத்தையும் சிதறடிக்கிறான். ஆனால் தேவனுடைய பிள்ளையை கர்த்தர் நமக்கு எச்சரிப்பாக சொல்லுகிறார், சிதறடிக்கிறவன் உன் முகத்துக்கு முன்பாக வருகிறான். இவனை நீ ஜெயிக்க வேண்டுமானால், இவனை மேற்கொள்ள வேண்டுமானால், தேவனாய கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம் என்ன? முதலாவது, நீ உன் அரணை காத்து கொள்ள வேண்டும். அரண் என்றால் பாதுகாப்பு. சங்கீதத்தில் அநேக முறை இந்த அரண்களை குறித்து நாம் சிந்திக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவே நம்முடைய அரண், நம்முடைய பாதுகாப்பு அவரே. சிதறடிக்கிற சாத்தான் நமக்கு எதிராக வரும் பொழுது தேவனுடைய பாதுகாப்பு நமக்கு இருக்க வேண்டும். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், உன் அரணை நீ காத்துக்கொள், நம்முடைய அரண் எது தெரியுமா? நீதிமொழி புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தரின் நாமமே பலத்த துருகம். நமக்கு அரண் அவர்தான். அவரை சுற்றி நாம் இருக்கும் பொழுது இந்த சிதறடிக்க நம்மை தொட முடியாது. ஏனென்றால் அவரே நமக்கு பலத்த பாதுகாப்பாக இருக்கிறார். யோபு எடுத்துக்கொள்ளுங்கள். யோபை சாத்தான் தொட முடியவில்லை. அவன் வாழ்க்கையில் ஒன்றும் செய்ய முடியாதபடிக்கு இந்த சாத்தான் கலங்கினான். ஆகவே தேவ சமூகத்தில் வந்து சொல்லுகிறான், ஆண்டவரே, அவனை அடைத்திருக்கிற வேலியை எடுத்து விடும், அப்பொழுது அவன் நம்மை தூஷிப்பான் என்று சொன்னான். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, விசுவாசிக்கிற உனக்கு கர்த்தரே நம்முடைய அரண், நம்முடைய பாதுகாப்பு. இந்த சிதறடிக்கிற சாத்தான் நமக்குள் வராதபடிக்கு நானும் நீங்களும் கர்த்தருடைய பார்வையிலே, கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்து இந்த அரணாக நாம் பெற்றுக்கொள்ள இருக்க வேண்டும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நானும் நீங்களும் இந்த அரணாகிய இந்த பட்டணத்துக்குள்ளே ஒளிந்து கொண்டால் மாத்திரமே இந்த சத்துரு நம்மை தொடாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்ளுவார். இரண்டாவது சொல்லுகிறான், உன் வழிகளை காவல் பண்ணு. நம்முடைய வழிகள் தாறுமாறாக இருக்குமானால் தேவனாகிய கர்த்தரிடத்திலே நாம் வந்து நம்முடைய வழிகளை சரிப்படுத்தி கொள்ளுவோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த காலை வேளையில தேவனாய் கர்த்தர் உன்னை சிதறடிக்கிற உலகமெங்கும் சுற்றி திரிகிறான். எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் இருக்கும் பொழுது நானும் நீங்களும் கர்த்தருடைய நாமத்துக்குள்ளே அடைக்கலமாக, அவருடைய மறைவான பட்டணத்துக்குள்ளே அடைக்கலமாக, சங்கீதத்தின் புஸ்தகத்தில் சொல்வது உன்னதமான மறைவு நமக்கு தேவையாக இருக்கிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளையே, இந்த காலை வேளையிலே சிதறடிக்கும் நம்மை தொடாதபடிக்கு நம்முடைய அரணாகிய இயேசுவை சார்ந்து கொள்ளுவோம். அவருடைய நாமத்தை சார்ந்து கொள்ளுவோம். அவருடைய கிருபைக்குள்ளே இருப்போம். அப்பொழுது நம்மை கர்த்தர் வெட்கப்படுத்தாதபடி சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். இந்த நம்பிக்கையோடு இந்த காலை வேளையிலே கர்த்தாவே, எங்களுடைய அரணாகிய இயேசுவுக்குள்ளே நாங்கள் ஜீவிக்க உதவி செய்யும் என்று சொல்லி கேள். இந்த ஆண்டவர் உனக்கு அரணாக இருக்கிறார். சொல்ல முடியுமா? கர்த்தாவே, நீரே எங்களுக்கு அரணாக இருக்கிறீர் என்று சொல்லி தேவனுடைய பாதுகாப்பின் சிறகுக்குள்ளும் இருப்போமானால் இந்த சிதறடிக்கிறவனை தொடாதபடிக்கு தேவன் நம்மை காத்துக் கொள்ளுவாராக. ஆகவே நாம் இப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இந்த காலை வேளையிலே நாம் கர்த்தரை தேடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் நல்ல தகப்பனை, சிதறடிக்கிறவன் இந்த உலகமெங்கும் சுற்றித் திரிகிறான். ஆனால் நாங்களும் உம்முடைய நாமத்திலே ஜெயம் எடுக்க கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள்ளோடி சுகமாய் தங்கியிருப்பான். அப்படிப்பட்ட நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியை மகிமைப்படுத்தும் புதிய கிருபைகளை தாரும். தொடர்ந்து கர்த்தாவை நாங்கள் உமக்குள்ளே ஜீவிக்க எங்கள் தேவன் கிருபை செய்யும்படியாய் இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட தங்கியிருந்து வழி நடத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.